பெண்களுக்கான கபடி போட்டியில் மீண்டும் ஒரு சிறப்பு பெயர். அத்தனை சிறப்பு பெயர்களும் எங்களுக்கு இறையருளாக எங்கள் மந்தை கருப்பண சுவாமியின் அருள் பெயர் உண்டு என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கும்பிட்ட கரங்கள் பிரியும் முன்னே வரங்கொடுக்கும் தெய்வமாக காட்சி தரும் எங்களுடைய முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிமார்கள், கின்னரர், கிம்புருவர், பதினெட்டு சித்தர்கள், பன்னிரண்டு ஆழ்வார்கள் அனைவரும் ஒன்று கூடி இருக்கிற இடம்தான் உறங்கான்பட்டி.
யாம் என்ன தவறு செய்தோமோ இம்மண்ணில் பிறந்திட மீண்டும் இவ்வுலகில் ஒரு பிறப்பு ஒன்றென்றால் எங்களுக்கு இதே உறங்கான்பட்டியில் பிறக்க வேண்டும். இல்லை என்றால் எங்கள் மந்தை கருப்பனுக்கு மலராக வர வேண்டும் என்று வர வேண்டும் என்று எங்கள் கருப்பனை வேண்டுகிறோம்.
அடுத்து ஒரு சென்மம் முன்னு ஆளா பிறந்து என்ன உறங்காப்பட்டில பிறந்து வீடு.
Last five minutes, Pattampatti, but you have only last five minutes of the play.
आपके लिए पांच मिनट रुके था अपना टीम. ये तो भी अपना खिलाड़ी भारत के लिए अपना मिट्टी में आके थे, हम लोग के लिए आके उरंगापट्टी में अभी खेल रहे था. शुक्रिया बोल.
அண்ணா, இந்த எல்இடி டிவில தயவு செய்து கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்க, ஸ்கிரீனை மறைக்கிறியா அண்ணே? பத்து துண்டு.